வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆட்சி அமைக்க இடையூறு செய்தால் நாமும் அவ்வாறே பதிலடி வழங்குவோம் என டில்வின் சில்வா அதிரடி அறிவிப்பு. சிறுமி வழங்கிய வாக்குமூலம், பாலியல் குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் கைது. களுத்துறையில் திடீரென கரையொதுங்கிய டால்பின்கள். இரண்டு நாட்களில் விதிகளை மீறிய நூறிற்கும் மேற்பட்ட வாகனங்கள் பறிமுதல். கான் யூனிஸ் வைத்தியசாலை மீது இஸ்ரேல் கோர தாக்குதல், பலர் பலி.
உள்நாட்டு செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிக்கும் நாங்கள் தடைகளை ஏற்படுத்த நேரிடும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கான தேவையான பெரும்பான்மை இல்லாத சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏனைய கட்சிகளை விட தேசிய மக்கள் சக்திக்கே அதிகமான சபைகளில் பெரும்பான்மை இருக்கிறது. அதனால் அந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிக்கு நாங்களும் தடைகளை ஏற்படுத்த நேரிடும். அதனால் மக்களின் தீர்மானத்துக்கு அமைய பெரும்பான்மை பலம் இருக்கும் சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தடையாக இருக்க வேண்டாம் என எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இருநூற்று அறுபத்தி ஏழு சபைகளை வெற்றி பெற்றுள்ளதுடன் அதில் நூற்று இருபது சபைகளில் எந்த பிரச்சனையும் இன்றி ஆட்சி அமைக்க முடியும். அதன் பிரகாரம் முப்பத்தி இரண்டு சபைகளில் அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிக்கும் சமமான உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றனர். அந்த சபைகளில் எந்த தடையும் இன்றி ஆட்சி அமைக்க முடியும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு பதினான்கு சபைகளில் பெரும்பான்மை கிடைத்துள்ள போதும் அதில் பதிமூன்று சபைகளில் அவர்களுக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. அரசாங்கத்துக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாமல் இருக்கும் ஓரிரு சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான கலந்துரையாடல்களை தற்போது மேற்கொண்டு வருகிறோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தெவினுவர பகுதியில் உள்ள ஒரு பாடசாலை ஆசிரியர் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டில் மாத்தறை பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பாடசாலை ஒன்றின் புவியியல் ஆசிரியராக பணிபுரிந்து வருவதாகவும் குறித்த சிறுமிக்கு கற்பிக்க வரும் ஆசிரியர் என்பதால் பாதிக்கப்பட்ட சிறுமியுடன் சந்தேக நபர் நெருக்கமாக பணியாற்றியுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. தாய் உயிரிழந்த நிலையில் தந்தையும் கைவிடவே தனது பாட்டி வீட்டு அரவணைப்பில் குறித்த சிறுமி கல்வி கற்று வந்துள்ளார். இந்நிலையிலேயே சந்தேக நபர் சிறுமியுடன் நெருங்கிய உறவை வளர்த்து கொண்டதாகவும் தாத்தா பாட்டியின் நம்பிக்கையை பெறுவதற்காக பரிசுகளுடன் அடிக்கடி அவரது வீட்டிற்கு சென்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு சிறுமியிடம் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்குமூலத்தின்படி ஆசிரியர் துஷ்பிரயோகம் செய்ததோடு அவர் தனது மனைவியை விவாகரத்து செய்த பிறகு குறித்த சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற பல முறைப்பாடுகள் மற்றும் சிறுமியிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டதாக மாத்தறை வலய சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் தெரிவித்துள்ளது. தற்போது சிறுமியை மருத்துவ பரிசோதனைகளுக்காக மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் செயற்பாடுகளுக்காக வற்புறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். களுத்துறை தெற்கு கடற்கரையில் இன்று காலை ஆறு டால்பின்கள் கரையொதுங்கியுள்ளன. கரையொதுங்கியுள்ள ஆறு டால்பின்களும் ஏதேனும் விபத்திற்குள்ளாகியுள்ளதா என்பது தொடர்பில் அவதானிக்கப்பட்டுள்ளதாக வனவிலங்கு திணைக்களத்தின் கால்நடை வைத்திய பிரிவு தெரிவித்துள்ளது.
මේ තුවාල වෙනවනේ. තුවාල වෙනවා තුවාල වෙනවා. අයක් ඉන්නවලු.
இதற்கிடையில் களுத்துறை கடற்கரை இந்த நாட்களில் கொந்தளிப்பாக காணப்படுவதாக குறித்த பகுதியிலுள்ள உயிர்காப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த இரண்டு நாட்களில் போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் மோட்டார் சைக்கிள்கள் உட்பட நூறிற்கும் மேற்பட்ட வாகனங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதன்படி சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பாகங்களை பயன்படுத்தி அசம்பிள் செய்யப்பட்டதாக கூறப்படும் நான்கு அதிஉயர் திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்கள் உட்பட பதினாறு மோட்டார் சைக்கிள்களை பண்டாரகம போலீசார் கைப்பற்றியுள்ளனர். குறித்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் இந்த மோட்டார் சைக்கிள்களை அதிக சத்தங்களை எழுப்பி ஓட்டிச் சென்றுள்ளனர். இதனால் வெசாக் நிகழ்வுகளில் பங்கேற்க சென்ற பொதுமக்களுக்கும் வீதியில் சென்ற ஏனைய வாகன சாரதிகளும் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர்.
அதன்படி சம்பந்தப்பட்ட பதினாறு மோட்டார் சைக்கிள்களுடன் பதினாறு இளைஞர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் கைப்பற்றப்பட்ட நான்கு அதிஉயர்திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்களின் பதிவு தகடுகளை சோதனை செய்த போது சந்தேகத்திற்குரியதாக இருப்பது ஆரம்ப விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் போலீசார் பறிமுதல் செய்த ஏனைய அனைத்து மோட்டார் சைக்கிள்களிலும் சைலன்சர்கள் அகற்றப்பட்டுள்ளதோடு வீதியில் வாகனத்தை ஓட்டும் போது பாதசாரிகளை அச்சுறுத்தும் விதத்தில் சத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் ஏனைய பாகங்கள் இணைக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பொரலஸ்கமுவ, கெஸ்பேவ, பண்டாரகம, தொடங்கொட, களுத்துறை, ஹோமாகம மற்றும் இங்கிரிய உள்ளிட்ட பல்வேறு பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மேலும் அத்துருகிரிய மற்றும் கல்கிஸ்ஸ போலீஸ் பிரிவுகளில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய ஓட்டுநர்களின் மோட்டார் சைக்கிள்கள், கார்கள் ஆகியன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டன. இதனுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெமட்டகொடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மஹவில பகுதியில் நேற்று மாலை தடிகளால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தெமட்டகொடை போலீஸ் நிலையத்துக்கு ஒருவர் தாக்கப்பட்டு காயமடைந்து தரையில் விழுந்து கிடப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து காயமடைந்த நபரை சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்டவர் மேம்பாலத்துக்கு அருகில் தங்கியிருந்த நிரந்தர வசிப்பிடம் இல்லாத நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளில் ஒரு குழுவினர் குறித்த நபரை தடிகளால் தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவரின் உடல் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்ய தெமட்டகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
காசாவின் கான் யூனிஸில் உள்ள ஐரோப்பிய வைத்தியசாலை மீது இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய அகோர தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் டசன் கணக்கானோர் காயமடைந்ததாகவும் ஹமாஸ் நடத்தும் சிவில் பாதுகாப்பு நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். காசா வைத்தியசாலை மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஒரே நேரத்தில் ஆறு குண்டுகளை வீசி அதன் உள் முற்றத்தையும் சுற்றியுள்ள பகுதியையும் தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. குறித்த வைத்தியசாலையின் கீழ்த்தளத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்ட கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் மீது துல்லியமான தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலை மீதான தாக்குதலின் விளைவாக குறித்த வளாகத்தில் பல ஆழமான பள்ளங்கள் ஏற்பட்டதுடன் பெரிய பேருந்தின் ஒரு பகுதி உட்பட பல வாகனங்களும் புதைந்துள்ளன. இஸ்ரேலிய ட்ரோன்கள் கட்டிடத்தின் மீது இறுக்கமான வான்வழி முற்றுகையை வைத்திருந்ததாகவும் மீட்பு குழுக்கள் அந்த இடத்தை அடைவதை தடுத்ததாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இறந்தவர்களும் காயமடைந்தவர்களும் கான் யூனிஸில் உள்ள மற்றொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
வெளிநாட்டு செய்திகள்.
மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். கொங்கோவின் தெற்கு கிவு மாகாணத்தில் அமைந்துள்ள கசாபா கிராமம் கடந்த வாரம் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தால் பெரும் சேதத்தை சந்தித்துள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை காலை வரை கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பரிதாபமாக நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த துயர சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்நாட்டின் உள்ளூர் நிர்வாக அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அதிர்ச்சிகரமான தகவலின்படி இந்த கோர விபத்தில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் சிறு குழந்தைகள் மற்றும் வயதான முதியவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வெள்ளத்தில் சிக்கி இருபத்தி எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். சுமார் நூற்று ஐம்பது வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. கசாபா ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நீர்மட்டம் அபாய அளவை தாண்டியது. இதன் விளைவாக பெரிய பாறைகள், மரங்கள் மற்றும் சேற்றுடன் கூடிய வெள்ள நீர் கிராமத்திற்குள் அதிவேகமாக புகுந்து வீடுகளை நொறுக்கியுள்ளதாக அந்நாட்டு மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக அப்பகுதியில் நீர் மூலம் பரவும் நோய்கள், சுவாச மண்டல தொற்றுகள் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற கடுமையான சுகாதார பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும் என்றும் உள்ளூர் அதிகாரிகள் அச்சம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.